தனக்கென தனி ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கும் கலைஞர்கள் மத்தியில் உலகையே தனக்கான ரசிகர்களாய் மாற்றிய இசை உலகின் மகத்தான கலைஞன் மைக்கேல் ஜாக்சன். பாப் இசை உலகின் முடிசூடா மன்னன். தனது இசையாலும் அசாத்திய நடனத்தாலும் பல கோடி நெஞ்சங்களை கட்டிப்போட்ட king of pop. இசை, நடனம் மட்டுமின்றி பாடகர், பாடலாசிரியர் என நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக பாப் இசை உலகின் ஒற்றை அடையாளம் மைக்கேல் ஜாக்சன். ஜாக்சன் குடும்பத்தின் எட்டாவது வாரிசு. வறுமை கஷ்டங்களுக்கு இடையேயும் இசையின் மீதான ஈடுபாட்டினால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்காம் ஆண்டு ஜாக்சன் பிரதர்ஸ் இசைக்குழு உருவானது. அடுத்த ஆண்டே அது ஜாக்சன் ஐந்து என்று பெயர் மாற்றப்பட்டு மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. தனது பதினான்காம் வயதில் முதல் சோலோ ஆல்பத்தை வெளியிட்ட ஜாக்சனின் இசை பயணம் மிகப்பெரிய வளர்ச்சி பெற்றது. பாடல்களின் புதுமை, நடனத்தின் உச்சம் என வெற்றிகளாலும் புகழாலும் எண்பதுகளின் இறுதியும் தொன்னூறுகளின் ஆரம்பமும் அவரின் பொற்காலம். அவர் வெளியிட்ட டேஞ்சரஸ், த்ரில்லர், பீட் it போன்ற இசை ஆல்பங்கள் அமெரிக்க, ஐரோப்பா மட்டுமல்லாமல் உலகம் முழுக்க பிரபலம் ஆனது. த்ரில்லர் இசை ஆல்பம்தான் உலகின் அதிகம் விற்பனை செய்யப்பட்ட ஆல்பம். இன்று வரை உலகமெங்கும் நூற்று பத்து மில்லியன் பிரதிகள் விற்றுள்ளன. பில்லி ஜீன் என்ற பாடலை மேடையில் பாடும்போதுதான் மூன் வாக் எனப்படும் அதிசய நடன அசைவை நிகழ்த்திக் காட்டினார். இசைக்காக மட்டும் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருந்த ஜாக்சன் அன்று முதல் நடனத்துக்கும் அடையாளம் ஆனார். வெற்றிகளாலும் புகழாலும் அலங்கரிக்கப்பட்ட மைக்கேல் ஜாக்சன் இறக்கும் போது அவருக்கு வயது எண்பது. நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக இசையுலகை ஆட்சி செய்த மைக்கேல் ஜாக்சன் ஏற்படுத்திய பிரமிப்பு இசை இருக்கும் வரை பூமியின் ஏதோ ஒரு மூலையில் என்றென்றும் ஒலித்துக் கொண்டேதான் இருக்கும். பாப் உலகின் முடிசூடா மன்னன் மைக்கேல் ஜாக்சன்.